அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்த அந்த ஒன் கிராம் கோல்டுல ரெட்டை வரி செயின் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. இந்த செயின் வேற லெவல்ல இருக்கும் உறவுகளே, சூப்பரான செயின், நம்ம கிட்ட இருக்கிறதுல டிமாண்டான செயின். இந்த ஒன் கிராம் கோல்டு ரெட்டை வரி செயின் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயின்லயுமே இருக்கு உறவுகளே. இந்த செயினை நீங்க அழகு போல அழகு போல ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செயின் எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. நாங்களே இந்த செயினை பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். ஆமாங்க, பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செயினை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் நாங்களே இந்த செயினை பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க, லிமிடெட் ஸ்டாக் தான். யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு ரெட்டை வரி ரெட்டை வரி ரெட்டை வரி செயின் வேணும் உடனே புக் பண்ணுங்க. எட்டு பொடி செயின் அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, வெளிநாடுகளுக்கு நாங்க கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், என்னென்ன வேணும் எல்லாமே குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணிக்கோங்க. யாருக்கு இந்த ரெட்டை வரி செயின் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எனக்கு ஆரம் வேணும், நெக்லஸ் வேணும், கம்மல் வேணும், கொலுசு வேணுமா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஒரு சேட் பண்ணி கேளுங்க. நீங்க கேட்கிற டிசைன்ஸை நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு அனுப்புவாங்க. போட்டோல பாருங்க, வீடியோ கால் வந்து கூட செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.